நீ அழும்போது முதலில் ஆறுதல் சொல்லுவது நீ நேசித்தவராக இருக்க மாட்டார், உன்னை நேசித்தவராகத்தான் இருப்பார். நீ அழும்போது முதலில் ஆறுதல் சொல்வது நீ நேசித்தவராக இருக்க மாட்டார், உன்னை நேசித்தவராகத்தான் இருப்பார். யாரை நினைக்கும் பொழுது சட்டென உன் கண்கள் கலங்குகிறதோ அவர்கள் உனக்கு உறவல்ல, உயிர் என்பதை உணர்ந்து கொள். யாரை நினைக்கும் பொழுது சட்டென உன் கண்கள் கலங்குகிறதோ அவர்கள் உனக்கு உறவல்ல, உயிர் என்பதை உணர்ந்து கொள். நீ உரிமையோடு நான் கேட்காமல் சொல்லும் போது வரும் சந்தோஷம் நான் கேட்டு நீ சொல்லுவதில் இருப்பதில்லை. நீ உரிமையோடு நான் கேட்காமல் சொல்லும் போது வரும் சந்தோஷம் நான் கேட்டு நீ சொல்லுவதில் இருப்பதில்லை. வலிக்கின்ற இதயத்தை உற்று பார்க்காதீர்கள், சற்று உணர்ந்து பாருங்கள், அப்போது தெரியும் அதன் வலியின் வலி. வலிக்கின்ற இதயத்தை உற்று பார்க்காதீர்கள், சற்று உணர்ந்து பாருங்கள், அப்போது தெரியும் அதன் வலியின் வலி. எவ்வளவு அழுதாலும் சில வலிகள் மட்டும் குறைவதே இல்லை. எவ்வளவு அழுதாலும் சில வலிகள் மட்டும் குறைவதே இல்லை. அதீத பாசம் ஒரு நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நொடியும் அழ வைக்கும். அதீத பாசம் ஒரு நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நொடியும் அழ வைக்கும்.